இது தேர்தல் காலமும் இல்லை, அரசியல் கட்சிகளால மக்களுக்கு லாபம் வார காலமும் இல்லை. ஒரு தேர்தல் காலம் என்று சொன்னால் மக்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட கட்சிக்கு பின்னால திரிவினம். வணக்கம் நண்பர்களே. ஜனவரி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2026 கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஒரு காலத்திலே அரசியல் கட்சிகளுக்கு பின்னுக்கு மக்கள் திரண்டு பின்னுக்கு பின்னுக்கு திரிஞ்சதெல்லாம் இருக்குது. அது ஒரு கொள்கை ரீதியாகவும் ஒரு பிடிப்பு இருந்தது, ஒரு நாட்டுப்பற்று, ஒரு பிடிப்பு, கட்சிகளில் ஒரு ஒரு பற்றுதல், மொழி அப்படி எல்லாம் இருந்தது. இப்ப எல்லாம் அப்படி இல்லை. இப்ப கட்சிகள் எல்லாம் தங்களை தங்களுடைய சுயநலம், தாங்கள் பதவியை வகிக்க வேணும், அரசியல் லாபத்தை நோக்கி அரசியல் கட்சிகள் நகர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர மக்களுடைய நலம் எங்கேயும் எந்த கட்சியையும் பார்க்க முடியாது என்ற மாதிரி தான் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழர் தரப்பிலே எல்லாம் பங்குரோத்து அரசியல்வாதிகள் எல்லாம் இன்றைக்கு தெருவில் வந்து நிற்கணும். மக்கள் அதை பற்றி இந்த அரசியல் கட்சிகள் தங்களுக்காக பாடுபடினும் அல்லது ஏதாவது கொள்கை ரீதியாக பேசினும் ஒன்றுமே இல்லை. பார்த்தீங்களன்னு சொன்னா ஒரு 5-6 பேர், 4-5 பேர் தான் நாங்கள் தான் தமிழ் தேசியம், நாங்கள் தான் தமிழ் தேசியத்தை காப்பாற்றுற ஆக்கள், தூக்கி தலையில வச்சு கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறோம் சொல்லி இருக்கிற ஆக்கள் எல்லாம் இந்த துணைக்குழுக்கள் இருந்தவர்களும் ஒரு தமிழர்களால வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களும் தான் நிற்கிறோம். அதுல சுமந்திரன் தலையாரியா நிற்கிறார். அடுத்தடுத்ததாக சுரேஷ் பிரேமச்சந்திரன், டக்ளஸ் தேவானந்தா, மற்றது சித்தார்த்தன், இப்படியான ஆக்கள் நிற்கணும். இது வெறுப்ப வருமா அல்லது ஒரு மக்களுக்கு ஒரு பிடிப்பினையும் வராது. அரசியல் ரீதியாக வேணாம், அரசியல் எங்களுக்கு வேணாம் என்ற மாதிரி போயிடும். இன்றைய தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரனுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, முழுக்க முழு முழு பிரச்சனை என்னன்னு சொன்னால் இந்த கட்சியில இருக்கிற ஸ்ரீதரன் அவர்களை வெளியேற்ற வேணும், ஸ்ரீதரனுக்கு இருக்கிற செல்வாக்கை இல்லாமல் செய்ய வேணும், அல்லது ஏதாவது உள்ளடி வேலை செய்திருந்தாலும் அவரை ஒரு குற்றவாளியாக்கி அவரை ஒரு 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 மாட்டறைஞ்ச ஒரு உறுதி மாதிரி ஆக்கிவிட வேணும் என்ற நோக்கத்தோடையே செயற்பட்டு கொண்டு இருக்கிறார். ஸ்ரீதரன் மீது நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய ஊழல்கள் எல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்றுமே நிரூபிக்கப்பட்டதாக ஒன்றுமில்லை. முன்னைய காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் எல்லாம் ஊழல் அரசாங்கங்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். 10 வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் யாராவது ஊழல் செய்யாமலுக்கு ஒருத்தரும் இருக்க முடியாது. இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தலாம், ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கலாம், இனி வருங்காலங்களில் ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஒரு பண்பாட்ட நிலையை கொண்டு வரலாமே தவிர இதை தூக்கி வச்சு கொண்டு சொல்லி கொண்டு நிற்கிறதுல பிரயோசனம். இன்றைக்கு பாரசரி பாரசரி என்று சொல்லி ஒரு பேரை கொண்டு வந்து எங்களுடைய ஊசி கட்சி எம்பி கண்ட நேரம் எல்லாம் கதைச்சு கொண்டிருந்தார். அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் என்ன செய்யணும் என்று சொன்னால் தகவல் அறிகிற சட்டத்தின்படி போய் பாராளுமன்றத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட பிரிவினர்கிட்ட கேட்டு இப்படி இப்படி இருக்குது, இந்த தகவல் அறிகிற சட்டத்தின்படி தகவல் எல்லாத்தையும் தாருங்கோ, நாங்கள் கொண்டு போய் நீதிமன்றத்துல வழக்காக்க போறோம் அல்ல குற்றப்புலனாய்வு துறையில கொடுக்க போறோம்னு சொன்னா விஷயம் முடிஞ்சுது. அதை விட்டு போட்டு சும்மா சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த அரசியல் தெரியாதவர்கள், ஒரு பாமர மக்கள் எல்லாம் நினைப்பினும் உண்மை ஏதோ இருக்குது என்று தான் நினைப்பினும். அதை வச்சு கொண்டுதான் இன்றைய சுமந்திரன் கூட சில விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
நேற்று முந்தின நாள் பார்த்தா மட்டக்களப்புல போய் ஒரு கூட்டத்தில் நின்று கொண்டு சொல்றார், மட்டக்களப்பு இரகசியங்கள், யாழ்ப்பாண புலனாய்வு, இதார் ஆக்கள், நீங்கள் பாருங்க பார்ப்போம் என்று சொல்லி. ஏனென்றால் அவர் பார்க்கிறார், இந்த சமூக வலைத்தளங்கள் தீயா பரவிட்டுது, எல்லா இடமும் உடனடியாக உடனடியாக வெளியில போய் நிற்குது. மற்ற முன்னைய காலங்களில் பத்திரிகைகள், மற்றது டிவி சேனல்கள், இதுகள் எல்லாத்தையும் மக்கள் அதிகம் விரும்புறதும் இல்லை, சென்று அடைகிறதும் இல்லை. ஆனபடியால் இன்றைக்கு பார்த்தால், இன்றைக்கு நான் இந்த ஒரு வெளிநாட்டிலிருந்து போடுற செய்தி ஒரு நிமிஷத்துல உடனடியாக நான் உலகம் முழுக்களும் சென்றடைந்து விடும். அப்போ சுமந்திரனுடைய கோபம் முழுவதும் இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருக்குது. போய் ஒரு கூட்டத்துல நின்று கொண்டு சொல்றார், நான் மட்டக்களப்பில் நின்று கொண்டு தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன், யார் இதுல இருக்கிறார்களார் மட்டக்களப்பு இரகசியங்கள் வெளியில வந்து சொல்லுங்க பாப்போம். யாரும் சொல்லுவாங்களா? அவருடைய கட்சிகளே இருப்பாங்களா? அவரை பிடிக்காதார்கள் என்னத்துக்குடா சிக்கல், இவருடைய ஜனாதிபதி சட்டத்திரணி என்று சொல்லி போட்டு அவர் அதுக்கண்டே இருக்கிறார். அந்த கட்சிகளை இருந்து கட்சியை இல்லாம பண்றதுக்கான வேலையாள் திட்டங்களை செய்து கொண்டு ஒரு 8 திருடர்களும் அவரும் சேர்ந்து சேர்ந்து செய்து கொண்டு இருக்கணும். அப்ப மற்றவங்க பார்ப்பாங்க, இதுக்குள்ள நாங்களே தலை வெட்டி அவங்களுக்கு வேற வேற வேலைகளும் இருக்குது, தனியாக இதோடய இருக்க இல்லை, நாங்கள் வேற வேலைகளும் செய்யறாங்க, ஒரு பகுதி நேரமாக கட்சிக்கு இருக்கிறோம், இப்படி ஏதாவது குறுக்க போயிருந்தாலோட கதைச்சா இல்லாம பண்ணி விட்டுறோம், அதில் பார்க்க வேணாம், நாங்கள் சைலன்ஸா இருந்து கொள்வோம், இந்த கட்சியால ஒருத்தருக்கும் ஒரு நன்மையும் இல்லை, எங்களுக்கு சும்மா பொழுதுபோக்காக போகுதுன்னு நினைச்சு கொண்டு அதுக்குள்ள உள்ளாக்கள் கூட சில சமூக வலைத்தள கணக்குகளை வச்சு சில செய்திகளை இவர்களுக்கு முன்னால சொல்ல முடியாத மறைமுகமாக இப்படி யாழ்ப்பாண புலனாய்வு, மட்டக்களப்பு ரகசியம் இப்படி என்றாலும் வெளியில விட்டு விடுவோம், இதை 4 பேர் பார்க்கட்டுக்கு, இப்படி என்றாலும் இவர் ஆத்திரப்பட்டு இல்லாம போட்டும், ஆள் இல்லாம போட்டும் என்று சொல்லி செய்திருப்பாங்க. 2024ஆம் ஆண்டு நடந்த தேர்தல் இனி 2029 வரைக்கும் தேர்தல் வர போறது இல்லை. அப்போ அரசியல் ரீதியாக என்ன செய்தாலும் மாகாண சபையை வச்சு செய்யலாமே தவிர பாராளுமன்ற தேர்தல் வர போறதும் இல்லை, ஒரு எம்பியாக போறதும் இல்லை. வயசும் போய் கொண்டிருக்குது. 5 வருஷம் போனால் சுமந்திரனுக்கு 60-70 வயதா போயிடும். இதுக்கு பிறகு அங்கு அரசியல் செய்கிறதுண்டு ஒரு ஒரு ஆதங்கமும் ஒரு எரிச்சலும் அவருக்கு இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் இங்க வழக்குகள் எல்லாம் பெரிய வருமானம் இல்லை, வழக்குகளால் என்னத்தை அரசு ஜனாதிபதி சட்டத்தரணி என்று சொல்லிக்கொண்டு இவர் என்ன ஜிஜி பொன்னம்பலத்தின் ரேஞ்சிலேயா இருக்கிறார். ஏதாவது இங்க உள்ள சிவில் வழக்குகள் ஒன்று ரெண்டுக்கு ஆஜராகிறதாக கேள்விப்படக்கூடியதா இருக்கு. மற்ற நேரங்கள் எல்லாம் இந்த கட்சி காசுகளை எடுத்து சாப்பிட்டு கொண்டு ஏதாவது கொண்ட உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கிறதும் ஸ்ரீதரனை இல்லாம செய்கிற வேலைகளை செய்வோம் என்ற மாதிரி தான் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஸ்ரீதரனுக்கு அப்படியும் 2029ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் பதவியில் இருப்பார். இந்த அவர் பனங்காட்டு நரினா நீ இந்த சலசலப்புகளாம் நான் அஞ்ச மாட்டேன்னு சொல்லி இவர் எடுத்து வைக்கிற எதிர்ப்புகளை எல்லாத்துக்கும் தூக்கி எறிஞ்சு போட்டு அந்த போய் கொண்டிருக்கு. அவருக்கு உள்ளுக்கும் மனதுக்குள்ளே ஏதாவது எரிச்சல்கள், கவலைகள், பேரங்கள் இருக்கக்கூடும். இது என்னடா இப்படி ஒரு நெருக்கடியா இருக்கு, மக்களுக்காக சேவை செய்ய வந்து இப்படி நெருக்கடியா இருக்கு. பொதுவாக பார்க்க போனால் ஒரு ஒரு ஒப்பீட்டளவில் அந்த மனுஷன் ஓரளவுக்கு அணுகக்கூடிய ஆளும், பெரிய ஒரு ஊழல்வாதியாகவும் ஊழல் செய்திருக்கலாம், என்னன்னு தெரியாது. பெரிய ஊழல்வாதியாக பெரிய சொத்து குவிச்சது மாதிரி எல்லாம் தெரியல. சும்மா சொல்றாங்க கிளிநொச்சியில ஞானம் கூழ்வாரன்ட்டு, அது வேற ஒரு ஆள், எனக்கு படியா தெரியும், நல்லா தெரியும். அது வேற ஒரு ஆள், வேற ஒரு யாழ்ப்பாணத்துல எங்கேயோ ஃபுட் சிட்டி இதை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி இருக்கலாம். மகன் வச்சிருக்க கூடும், அவருடைய உறவினர்கள் இருக்கக்கூடும். அரசியல் இருக்கிறவங்க இந்த தொழில் செய்யக்கூடாது இல்லை. நானெல்லாம் இங்கே இருக்கிறேன், இங்கே இருந்து கொண்டு கூட நான் இலங்கையில வேற வேற வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன். அதே போல எல்லாருக்கும் விருப்பம் தானே ஒன்று செய்கிறதுக்கு, ஒரு பொழுதுபோக்கு, மற்றது ஒரு உழைப்பு, இன்னும் 4 பேருக்கு வேலை கொடுக்குறோம், இப்படி இப்படி எல்லாம் இருக்குது. முடியால் ஸ்ரீதரனையும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் 5 வருடத்துக்கு அவர் ஓடிக்கொண்டே இருப்பார் என்ற ஆத்திரம் உண்டு. மாகாண சபை தேர்தலையும் வைக்கிறாங்க இல்லை. மாகாண சபை தேர்தலுக்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தாலும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவரை வேண்ட ஒரு ஆளாக இருந்து கொண்டிருக்கிறார். இவருக்கு அதுவும் ஒரு பயம். இவரை கழிச்சு விட்டுட்டு சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்ற இணைக்குழு துணைக்குழுக்களை எல்லாம் சேர்த்து மாகாண சபையில நின்று ஒரு ஆளாக உருவெடுத்து மாகாண சபை முதலமைச்சராக வந்துடுவாரோ என்று சொல்லி ஒரு பயம் இருக்குது. அதே நேரத்தில் சக அரசியல் போட்டியாளராக இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மீதும் அவருக்கு ஒரு மதிப்பு மக்கள் மத்தியிலே இருக்குது. அவரும் ஒரு அட்வொகேட்டா இருக்கிறார், அவருக்கும் கதைக்கு பேச தெரியும், ஆங்கில மொழி புலமை இருக்குது. அவர் ஏதாவது தன்னை மீறி போயிடுவாரோ என்ற ஒரு பயமும் இருக்குது. அவரை கிட்ட எடுக்கிறீர்கள், அவரை கிட்ட எடுத்து கொண்டு வந்தால் ஆலோசனை ஏதாவது சொல்லி விட்டுருவார், அது தன்னை மீறி போயிடுவார் என்று சொல்லி ஒரு இடத்துலையும் அவரை கிட்டவும் எடுக்கிறது இல்லை. இதுக்குள்ள மறவன் புலவு சச்சிதானந்தன் வந்து இன்னும் ஒன்றை தூக்கி போட்டிருக்கிறார். இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இடையில உள்ள ஒரு முரண்பாடை தோற்றுவிக்கிற மாதிரி இந்துக்களுக்கு எதிராக சுமந்திரன் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் ஒரு கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு பாதிரியாராக, அவர் பிதாமகனாக இந்து மக்களுக்கு எதிராக செயற்படுற மாதிரி செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சில வரலாறுகள் எடுத்து சொல்றார். அவர் வெளியேற்றி கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாரும் ஒரு சைவ சமயத்தவர்களும் இல்லை இந்துக்களாக இருக்கிறார்கள். உள்ளுக்கு வச்சிருக்கிறது எல்லாம் கிறிஸ்துவர்களை வச்சிருக்கிறார் என்று சொல்லி ஒரு ஒன்றை தூக்கி போடுறார். இது கூட ஒரு பாமர மக்கள் மத்தியில் எடுபடும், ஒரு உணர்வு ரீதியாக எடுபடும். இந்த பிரதேசவாதம் மற்ற அந்த சமயங்கள், சமய சம்பந்தப்பட்ட விடயங்கள், சாதி சம்பந்த விடயங்களை வெகு இலகுவாக ஆக்கள் மக்கள் மத்தியில பூத்தி விடலாம். அவன் புலவு சச்சிதானந்தனுக்கு பெரிய ஒரு மதிப்பு இல்லை. அவர் வந்து இந்தியாவினுடைய ஒரு அரசியல் பின்புலத்தை வச்சுக்கொண்டு, இந்த மோடியினுடைய அரசியல் பின்புலத்தை வச்சுக்கொண்டு, இந்துத்துவ கொள்கையை வச்சுக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறவர், காவி அது இதுன்னு சொல்லி அதுல மக்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும் ஓரளவுக்கு இருக்கணும். இங்கே ஒரு பாமரமான மக்கள், கொஞ்சம் படிப்பு குறைஞ்சவர்கள், இவர்கள் எல்லாம் நம்பி எழுதினோம். ஓ, இவர் ஒரு பெரிய ஒரு மகானா இருக்கிறார், ஒரு மத போதகர் மாதிரி இந்து மதத்தில் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிறார், ஒரு படித்தவர், சில வரலாற்று தகவல்களை அடிக்கடி சொல்லிக் கொள்றவர், ஆனபடியால் இவர் சொல்ற உண்மையா இருக்குமோ என்று சொல்லி நம்புறதும் இருக்கு. இங்க வரலாற்றுல பார்த்தால் செல்வநாயகத்தார்ல இருந்து இன்றைக்கு வர சுமந்திரன் வரைக்கும் தமிழரசு கட்சியில் இருக்கிற கிறிஸ்துவர்கள் தான். இது நான் முன்னும் ஒரு செய்தியில சொல்லியிருந்தேன். நான் ஏன் இலங்கை ஆண்டதை பார்க்கிறேன்டா, நீங்கள் வந்து ஜி.ஆர். ஜெயவர்தனா, டட்லி சேனநாயக்கா, மற்றது சந்திரிகா பண்டாரநாயக்கா, மற்றது மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, இப்படி இப்படி பார்க்க போனால் இந்த அனுரகுமார திசநாயக்கா ஒரு ஆளை தவிர மற்றது இன்னொரு ஆள் மைத்திரிபால சிறிசேன, அவரும் ஒரு பௌத்த சிங்களவராக இருக்கக்கூடும். இந்த இரண்டு பேரையும் தவிர மற்றவர்கள் முழு முழு பேரும் ஒரு கிறிஸ்தவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அதே போலதான் இலங்கையில உள்ள தமிழ் அரசியல் பரப்பிலையும் பார்க்க போனால் எதிரிகளும் சரி, கட்சியில முக்கியமானவர்களாக இருந்தவர்களும் சரி கிறிஸ்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்ப கடைசியாக அள்ளி வைக்கிற மாதிரி இருக்கிற சுமந்திரன் கூட ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறபடியால் மறவன் புலவு சச்சிதானந்தன் சொல்ற கருத்து சில போல மக்கள் மத்தியில் ஈடுபடும் என்று இருக்குது. மற்றது சில வஞ்சகமான எண்ணத்தோட நடக்கிற நடவடிக்கைகள் சர்ச்சையாது, அது வெற்றியளிக்கிறது குறைவு, மிக மிக குறைவாகவே அது நடக்கும். ஆனபடியால் சுமந்திரனுடைய விடயங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு எரிச்சலையும் ஒரு ஒவ்வாமையையும் ஏற்படுத்தி ஆக்களுக்குள்ளே ஒரு குளறுபடிகளையும் ஒரு நிம்மதியற்ற தன்மையையும் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஸ்திரமிட்ட தன்மையையும் உண்டாக்கி போட்டு போகுமே தவிர மற்றும்படி அவருடைய எண்ணங்கள் வெற்றியளிக்கிறது மிக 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 குறைவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.